ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவரே வணக்கம்ங்க.
யாருப்பா இது?
இவனையா கும்பிட்டோம். வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
prabakaran கூட ஒரு ஃபேக் போட்டோ எடுத்துட்டு நான் தான் பிரபாகரின் மறுவடிவம் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இது யாரு? இந்த அகுமார்க் தமிழன் சொன்னது. நான் தமிழன் கிடையாது, அவன் அகுமார்க் தமிழர். அவர்
இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன், இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுகு மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா. அப்படியே இப்படி வா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
prabakaran பெயரை சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏமாற்றி வருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விமர்சித்துள்ளார்.
பிரபாகரனோடு பத்து நிமிடம் இருந்துவிட்டு, ராஜகிரண் உள்ளிட்ட கலை உலக டைரக்டர்களோடு இருந்துவிட்டு புகைப்படம் கூட எடுக்காமல் மார்பிங் செய்து ஒரு உலகத்தை ஏமாற்றி என்ன பேசினார்? நான் prabakaran இடத்தில் இருந்திருந்தால் ஈழம் தோற்றிருக்காது என்று ஒரு பேட்டி கொடுத்தார். பிரபாகரனை விட நீ பெரியவனா என்று குதித்தார்கள் உலகமெல்லாம் இருக்கின்ற புலிப்படை தளபதிகள்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு. நம்ம வந்தது அந்த ஊர்க்காரங்க எவனாச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
நான் prabakaran இல்லை, நான் தான் prabakaran என்று மார்தட்டி மேடையில் பேசினார். இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் இந்த ஆவேசமான பேச்சிலே கலந்திருக்கிற அண்ட புழுகுகள், ஆகாச புழுகுகளை நம்பி அவர் பின்னால் இருக்கிறார்கள் இளைஞர்கள்.
என்ன ஆளை பார்த்தா ராம்போ ஸ்டைல இருக்கான், மாட்டினா மந்திரிச்சிருவானோ?
என்னடா அங்க முனகல? நீங்க வரல, இது அங்க இங்க.
ஐயா அதெல்லாம் இங்க வர வேணாம் ஐயா, நான் வர்றேன் சாமி அங்க.
கலை மூலமாக தான் சில கருத்துக்களை கொண்டு சேர்க்க முடியும் மக்கள்கிட்ட. அதனால நாடகம், சினிமா, இது எல்லாத்துலேயும் நமக்கு பயிற்சி வேணும் அப்படின்னு பயிற்சி கொடுக்கறதுக்காக பாரதிராஜா, மகேந்திரன், சீமான், இன்னும் ஒரு நாலஞ்சு பேர்.
இந்த மாதிரி ஆளு நாட்டுல எத்தனை பேர் எங்கெங்க பதுங்கி இருக்காங்கன்ற விவரம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
இந்த சினிமாவை பற்றி, நாடகங்களை பற்றி, இந்த கலையை பற்றி இது பயிற்சிக்காக கூப்பிட்டு ஆளுக்கு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பேசினது தான். எங்கே போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்காந்து பேசின மாதிரி.
வேண்டிதான். ஐயா ஐயா, நடந்தது என்னன்னு ஆரம்பத்துல இருந்து ஆர்டரா சொல்லிடுறையா. அவசரப்பட்டு என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. தப்பு ஏமாறம் கிடையாது சாமி, நான் வெறும் அம்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா,
தமிழ்நாட்டில் எப்படி இளையோர்களும் மக்களும் எம்மை நேசித்தவர்கள் இலட்சியத்தை தொடைத்தார்கள் ரோ, இதற்கு சீமான் எப்படி ஒரு உரித்துடையவராக அவனுடைய கட்சியாக வளர்ந்து நிற்கின்றார்கள்.
மூணாவது படிக்கும்போது எங்க கிளாஸ் வாத்தியார் பேரு முத்தையா, அவர் என்னை பார்த்து சொன்னார், டேய் இனிமேல் நீ மாடு மேய்க்க தாண்டா லாய்க்குன்னு. அன்னைக்கு ரெண்டு மாடு வாங்கி விட்டு மேய்க்க ஆரம்பிச்சேன்.
ரெண்டு வயசுக்கு மேல
பீஸ்.
என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா?
ஈழத்தமிழர்களையும் ஏமாற்றிக்கொண்டு, தமிழ்நாட்டு தமிழர்களையும் ஏமாற்றிக்கொண்டு, உலகத் தமிழர்களையும் ஏமாற்றிக்கொண்டு என்கின்ற பார்வையும் அதற்குள் இருக்கின்ற உண்மை விடயங்களையும் பற்றி நாங்கள் பேசப்போகின்றோம்.
காஃபி வித்தவனு மாதிரி பேசுவானுன்னு பார்த்தா கழுவி ஊத்துறானுங்களே. நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்னைக்காவது உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு சின்ன வயசுல வச்சாங்களே சேனை, அது கக்குற அளவுக்கு அடிப்பாங்கன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்.
இந்த சீமான் என்னும் நான் தமிழர் கட்சியில் உருவாக்கி கொண்டு எப்படி தேசிய தலைவர் அவர்களின் படங்களை அந்த இளையோர்களும் அந்த மக்களின் மத்தியிலும் கொண்டு போய் அவர்களின் மனங்களை சாந்தப்படுத்தினார்கள். அதுதான் இலட்சியம் தொடைத்தல்.
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியலையப்பா. என்ன?
சங்குதான்.
யாருக்கு?
உங்களுக்கு.
தம்பி பாலச்சந்திரன் அவர்களினுடைய மரணங்களை பார்த்து கொதித்து போராடிய மாணவர்கள், இளையோர்கள் ஒவ்வொரு கூட்டங்களிலும் தேசிய தலைவரின் படங்களை ரோ வைப்பதற்கு அனுமதித்ததால்
புரிஞ்சதா?
இதற்குள் ஒரு இன்னும் ஒரு நடவடிக்கை ரோ செய்தார்கள். எப்படி என்றால், தேசிய தலைவர் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தது போல் படங்களை ஒட்டி கொடுத்தார்கள்.
இந்த பீட்டுல மோதுன சிட்டில இருக்கிற பத்தாயிரம் ஆட்டோ ஓடாது, டவுனே ஜாமாய் போய் தெரியுமா உனக்கு?
நான் நினைச்சேன் என்ன தெரியுமா, உன் தலையே இருக்காது.
படங்களை எழுதுகின்ற வசனத்தை உருவாக்குகின்ற மனிதர் என்பதால் சீமான் அவர்கள் வாக்கி வந்த விதங்கள் எல்லாம் மேடைகளில் அடித்து பேசியதை எம்மவர்களும் ச ரசித்துக் கொண்டிருந்தார்கள். பாவம்.
எட்டி போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்தா கடிச்சு வச்சிருவோம் போட்டு இருக்கு.
தமிழ்நாட்டு இளையோர்களும் இதற்கு போய் அவர்களுக்கும் தெரியாமல் சிக்கப்பட்டார்கள்.
தமிழ விடுதலை புலிகள் எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்து சில நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றார்கள். அதில் தடயமாக நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி நாலு பார்க்கப்பட்டதுதான் தேசிய தலைவரினுடைய அந்த நிழல் படம், ஒட்டப்பட்ட நிழல் படம்.
அதாவது ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
அந்த நிழல் படத்தின் பின்னிருக்கும் திரையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய முகாம்களில் நாங்கள் போடப்பட்ட அந்த திரை கிடையாது. அது முதலாவது விடயம்.
கேட்டுக்க.
இரண்டாவது விடயமாக தேசிய தலைவர் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எப்படி இருந்தார் என்பதை மறந்து அந்த ரோ அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எங்கடா?
எங்கேயோ போறேன்.
அதுவும் நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சொன்னோம். இது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எடுத்த படம் கிடையாது, இது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம் என்கின்ற விடயங்களையும் எங்கள் மத்தியில் கொண்டு வந்தோம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன அப்பப்போ பையனை பார்த்து புரிஞ்சதா தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்களே?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
கடலால் வந்து இந்தியாவில் தஞ்சமடைந்தவர்களையும் ஒரு சில உறுப்பினர்களையும் சீமானுக்கு படம் தந்ததாக, போட்டோ எடுத்ததாக, தேசிய தலைவரை சந்தித்ததாக ஒரு பின்பத்தை ரோ உருவாக்கினார்கள்.
என்னடா புத்தலாட்டம் அது?
அப்ப இறுதி தருணம் நடந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு சினிமா டயலாக்கை எழுதி கொடுத்ததுபடி உங்களிடம் சீமானிடம் விட்டு செல்லுகின்றோம் என்ற வார்த்தையை எப்படி எழுதி கொடுத்தார்கள்?
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும், லவடைக்கா பால்.
தயவு செய்து இந்த ஆடியோவை அகற்றுங்கள். இது சூசையண்ணா அவர்களுடைய சகோதரர் கராட்டி மாஸ்டர் அவர்கள் பேசிய ஆடியோ இது. இது அவரினுடைய குரல், இது சூசையண்ணா அவர்களுடைய குரல் அல்ல. சூசையண்ணா இப்படி பேசியக்கூடியவரும் அல்ல, இறுதி தருண களமுனையில் சூசையண்ணா போராடியவர்களும் அல்ல.
நீங்க ஏதோ தப்பான காரியம் பண்றதா எனக்கு தோணுது.
இங்க வா, நீ நம்ம பையன், உன்கிட்ட சொல்றது தப்பு இல்ல.
அண்ணே, ஜனங்களை இப்படி ஏமாத்தலாமா?
ஏமாத்துறவங்களுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி
என்பதை நாங்கள் சொல்லுவோம். சரி, நீங்கள் எப்படி போராடியவர்கள் சொல்லுகின்றீர்கள் சூசையண்ணா அவர்கள் பேசவில்லை என்பதை என்றால், இறுதி நாட்கள் பதினேழாம் தேதிக்கு மூன்று நாட்களுக்கு முன் சூசையண்ணா அவர்கள் விழிப்புண் அடைகின்றார்கள். அவர்களுக்கு துடையில் பெரும் விழிப்புண் ஏற்படுகின்றது. அப்படி ஏற்படுகின்ற போது இரத்தங்கள் பீச்சி அடிக்கின்றது, சீறி அடிக்கின்றது. அந்த நொடிப்பொழுது பதினாறாம் தேதி சண்டை பிடிப்பது. அப்போ பதினஞ்சு பதினா பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த நாளுக்குள் யாரோடு உரையாடினார், ஆவியாக வந்து உரையாடினாரா என்று நான் அவர்களிடம் கேள்வியை வைத்து, இதுதான் நடந்தது சூசையண்ணாவினுடைய இறுதி புலிகளின் இறுதி அந்த நடவடிக்கையில் சூசையண்ணா அவர்கள் போராடவில்லை.
சொன்னா கேட்டியா? சொன்னா கேட்டியா? சொன்னா கேட்டியா? சொன்னா கேட்டியா? அடிக்காதீங்கப்பா. கேக்குறேன்ப்பா. இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
சார் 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 நிறுத்துங்க. இப்ப என்ன நடந்துச்சு? ஏன் அவனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? Tell me.
பின்ன என்னய்யா, நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
அவர் ஏற்கனவே போராடி காயமடைந்த போராளிகள் எங்களுடைய அணியில் இருந்துதான் வீரச்சாவை தழுவிக்கொண்டார் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தினோம். இன்னும் சில பேர் இல்லை, சூசையண்ணா அவர்கள் கடலால் தப்பி போய்விட்டார்கள் என்கின்ற ஒரு கட்டுக்கதையை கட்டியிருந்தார்கள்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத, கேடு கெட்ட.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
புலம்பெயர் தேசங்களிலிருந்து ஒரு ஒரு பணியை செய்தவர்கள், அவர்களிடம் நாங்கள் கேட்டோம் என்னவென்றால், உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு சிந்தனை இருந்தால் ஒரு இறுதி போர் வீரன் தன்னுடைய இறுதிக்கட்ட தருணத்தில் உயிரோடு இருந்து அவன் எப்படி பேசியிருப்பான் என்பது உங்களுக்கு தெரியும் என்றார்.
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்? நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
எல்லா பக்கமும் இறுதியாக ஆட்லரி போடுவார்கள், அஞ்சிஞ்சு போடுவார்கள், கிபீர் அடிப்பார்கள், சண்டை நடந்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு சத்தம் இருக்கும் அந்த இடத்தில் இருக்கும். ஒரு சட்டலைட் ஊடாக பேசுகின்ற ஒரு குரல் பதிவு என்பது அவ்வளவு தெளிவாக அன்றைய காலங்களில் இருந்ததும் இன்றைய காலங்களில் இருப்பதும் என்பதுதான் ஒரு வேடிக்கையான விவாதத்தையும் நாங்கள் அவர்கள் முன் கொண்டு வந்தோம்.
அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டை இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
என்னதான் நாங்கள் சட்டலைட் ஊடாக பேசினாலும், என்னதான் நாங்கள் பெரும் ஒரு தொழில்நுட்பத்துக்குள் போய் பேசினாலும், அந்த குரல் வளம் என்பதும் இறுதி போர் தருணம் என்கின்ற அந்த விடயமும் அங்கே இருக்கின்ற விடயங்களை நுட்பங்களையும் ரோ செய்து கொடுத்த இந்த ஆடியோக்கு பின்னால் இருக்கின்றதை ரோவும் மறந்துள்ளது.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுறேன், அவசரப்படாத, போடுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.